ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம்
2 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்காக ஒரு காரியத்தை ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளர வேண்டுமா? ஏன் இந்த வளர்ச்சி? இந்த வளர்ச்சி எதை கொடுக்கும் என்றால், அவருடைய கிருபையை சார்ந்து அவருக்குள் நாம் வளர ஆரம்பிக்கும் பொழுது இந்த வளர்ச்சி ஒரு பெரிய மேன்மையை நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிடும். அவர் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளர்வதற்கு ஆண்டவர் பலத்த காரியங்களை அவர் செய்ய போதுமானவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தாவீது தேவனை அறிய அவன் விரும்பினான். அவன் சொன்னான், கேதாரின் கூடாரங்களில் வாசம் பண்ணுவதை பார்க்கிலும், அந்த கேதாரின் கூடாரங்கள் அது மிக அழகாக நேர்த்தியானவைகள், அதில் வாசம் பண்ணுவதை பார்க்கிலும் நான் கர்த்தருடைய ஆலயத்தின் வாசப்படி நிற்பதையே தெரிந்து கொள்ளுவேன். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அவன் அவர் கிருபை அறிந்து பெற்றுக்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, அவரை அறிகிற அறிவில் வளர, அவரை அறிகிற அறிவில் அவன் மேன்மை அடைய அவன் விரும்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் அப்போஸ்தலரும் அவர் கமாலியேலுடைய பாதத்தடியில படித்தவர். ஆனால் அவருடைய நிருபங்கள் எல்லாம் எழுதுகிறதை பார்த்தால் கிருபையில் வளருங்கள், அவருடைய கிருபை நித்திய கிருபை, அவருடைய கிருபை சத்தியமான கிருபை என்றெல்லாம் அந்த கிருபையை குறித்து அவர் பல காரியங்களை அடுக்கடுக்காக கொரிந்தியரிலேயும் மற்ற நிருபங்களிலேயும் கூறுவதை நாம் பார்த்துவிட முடியும். அதே போல தேவனை அறிகிற அறிவில் வளர்வது. அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தன் அனுபவங்களை ஒவ்வொரு இடமாக அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். என்னுடைய அனுபவம் இது, நான் இப்படி தேவனை அறிந்திருக்கிறேன், என்னுடைய தேவனை நான் இப்படி புரிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. ஒரு சமயம் அவர் காத்து என்கிற ஒரு மனிதன், இவர் பிலிப்புவின் வீட்டிலே இருக்கும் பொழுது அவருடைய மூன்று மகள்கள், பிலிப்புனுடைய மூன்று மகள்களும் தீர்க்கதரிசிகள் தான். ஆனால் காத்து என்கிற ஒரு மனிதன் வந்து இந்த பவுல் இப்படி கட்டப்பட இருக்கிறார் எருசலேமில் என்று அவர் சொல்லும் பொழுது இந்த பவுல் சொல்லுகிறார், எனக்கு இது தெரியும், நான் தேவனை அறிந்திருக்கிறபடினால் அவர் எனக்கு இதை அறிவித்திருக்கிறார். என் தேவனை புரிந்திருக்கிறபடினால் இது எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் மனதை லகுவாக்க, என் மனதை கடினப்படுத்தாதீங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் தன்னுடைய பிரயாணத்தில் புறப்பட்டதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய கிருபையை புரிந்து கர்த்தரை அறிகிற அறிவில் வளர நமக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. அவருக்குள் வளர்வதற்கு நாம் நம்மை விட்டு கொடுப்போம். சகலவற்றையும் அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டது, அவராலே அன்றி வேறு ஒன்றினாலும் உண்டாக்கப்படவில்லை. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டபடினா நீங்களும் நானும் அவருக்குள் நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். இதை மறந்து விடாதபடி அவர் கிருபையில நீங்கள் வளருங்கள், அவரை அறிகிற அறிவில வளருங்கள். அப்பொழுது அவருடைய சமாதானம், அவருடைய மேன்மை உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். ஆமேன்.